வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்வது எதற்காக? மோடியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டது எதற்காக? ஒரு பக்கம் அண்ணாமலை ஏன் திடீர்னு அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க எனக்கு தெரியாதான் அப்படின்னு அவர் ஒரு பெரிய அறிக்கை விடுறாரு. இன்னொரு பக்கம் கனிமொழி அவர்கள் பேசியது கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் திமுக திட்டி திட்டி கமெண்ட் போடுறாங்க. அப்போ இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனே டெல்லி ஞாபகம் வந்துடும். ஏற்கனவே பாசிச பாஜகன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் டெல்லி போவது எதற்காக? இவர்களுடைய நலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் என்டிஏ வலுப்பெற்று கொண்டிருக்கிறது, அது சம்பந்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. விஜய் வேற பேச ஆரம்பிச்சிட்டாரு, வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ என்ன பண்ணலாம்? திமுக கலங்கி கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அநேகமாக இந்த வாரம் முடியறதுக்குள்ளேயே கண்டிப்பாக ஈடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நிறைய பேர் டெல்லிக்கு, இனிமேல் டெல்லிக்கு வந்து டிக்கெட்டே கிடைக்காத அளவுக்கு நிறைய பேர் டெல்லி போவாங்க. ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்லி போய் ஆர் ராசா அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் 2 RSS பிரமுகரை சந்தித்ததெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்போ டெல்லி போவது எதற்காக? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? திமுக தொடர்ந்து அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்கதா நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். குண்டும் குழியுமான சாலைகளாகட்டும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களாகட்டும், பட்டியலின எதிரான குற்றங்கள், இப்படி தொடர்ந்து கொண்டே சென்றாலும் ஊழல் ஊழல் ஊழல். மக்கள்கிட்ட நீங்கள் நல்லா நீங்கள் யோசனை பாருங்கள். திமுக ஆட்சியில் பல கோடி சொத்து சேர்த்துட்டாங்கங்கிற விஷயம் மக்கள்கிட்ட வந்து அடி மனசில் பதிந்து விட்டது நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பிடிஆர்களுடைய ஆடியோவை இன்னும் மக்கள் மறக்கலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறது, பிரதமர் அவர்கள்ட்ட வந்து நான் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், பிரதமரை சந்திக்க தயார். எதுக்குங்க சந்திக்க தயார் அப்படின்னா, இல்லைங்க நெல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை, இதுக்கெல்லாம் மெட்ரோ கோவைக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்ட்டு. இந்த கோவை மெட்ரோ இதெல்லாம் இந்த விஷயம்லாம் ப்ரொப்போசலில் எவ்வளோ நாளாக இருக்குது? ஏன் அப்போல்லாம் நீங்கள் போய் டெல்லிக்கு போய் வலியுறுத்தலை? கடந்த போன தடவை வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்களே, அப்போ வந்து பிரதமரை பார்த்து பேசுனீங்களே, அப்போ வலியுறுத்தினீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுதில்லை. அப்போ எதை தான் எதுக்காக நீங்கள் டெல்லி போய் பிரதமரை பார்த்தீங்க? இப்போ எதுக்கு பிரதமரை போய் சந்திக்க போகிறீங்க? ஏற்கனவே உங்களுடைய உங்கள் அப்பா வந்து கலைஞர் அவர்கள் தள்ளாத வயதிலும் அந்த வீல் சேரில் இங்கேருந்து தயாநிதி மாறன், அந்த வீடியோ ஃபோட்டோவெலாம் இன்னும் இருக்கும், நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபோட்டோவில் வந்து வீல் சேரில் வந்து தயாநிதி மாறன், கனிமொழி அவர்கள், ஆர் ராசா அவர்கள், டிஆர் பாலு எல்லாரும் தள்ளிட்டு போவாங்க. அங்கே போய் எங்களுக்கு இந்த இலாக்கா வேணுங்கிறதுக்காக கலைஞர் அவர்கள் தள்ளாத வயதில் வீல் சேரில் போய் 5 நாள் உட்காந்து அந்த இலாக்காக்களை வாங்கிட்டு வந்தார். கல்வி வந்து மத்திய பட்டியலுக்கு போயிடுச்சு இந்திரா காந்தி அம்மா காலத்தில், அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரத்துக்கு கலைஞர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு இன்னைக்கு யாராவது அதிமுகவோ இல்லை டிவிக்கேவோ கேட்டாங்கன்னா இவர்களுடைய பதில் என்ன? அப்போ வசதியாக கடந்த காலங்களில் நீங்கள் பண்ண தவறுகள், இப்போ நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிற தவறுகள் எல்லாத்தையும் மறைத்து விட்டு திராவிட மாடல் அப்படின்னு ஒன்றை பேசிகிட்டு இருக்கிறதன் வழியாக இவர்கள் மக்களிடம் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போ டெல்லி நீங்கள் வேகமாக போகிறீங்களே, இப்போ அப்பாயின்மெண்ட் பிரதமர் கொடுப்பாரா? இப்போ ஏற்கனவே பிரதமர் 2 தடவை வந்தார், நீங்கள் ஏன் பார்க்க போகல? முதல்லலாம் வெள்ளை கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க. நல்ல விஷயம் பாருங்கள், முதல்ல கோ பேக் மோடி, அதுக்கப்புறம் வந்து ஒன்றியம் ஒன்றியம்னு எத்தனை தடவை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்களே வந்து பெருமை பேசிக்கிட்டீங்க. பார்த்தீங்களா, ஒன்றியம்னு எங்கள் முதல்வர் சொல்லிட்டாரு அப்படின்னு அன்பில் மகேஷ்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய அதாவது சொல்கிறது நம்ம பேச வேணான்னு பார்க்குறோம். 200 ரூபா யூபிக்கள் வரைக்கும் நிறையா கமெண்ட் போட்டீங்க. இன்றைக்கி என்னாச்சு? நல்லா யோசனை. இந்தியாவில் பிஜேபியை வலிமையாக எதிர்க்கக்கூடிய தலைவர்கள் விரல் விட்டு எண்ணி விடலாம். யாராவது எதிர்க்கிறாங்களா இன்றைக்கி? நிறைய பேர் பேசணும், எதிர்கட்சி கூட சொல்கிறோம் நம்ம. இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சு பிஜேபி எதிர்க்கக்கூடிய தலைவர்கள்லாம் அகில இந்திய ரீதியில் ராகுல் காந்தி மட்டும்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பிரதமரை பார்க்க போகிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறதே உங்களுடைய பலவீனத்தை காட்டுகிறது. சார், ஒரு கட்சி தலைவர்னா என்ன பண்ணியிருக்கணும்? நிதி ஆயோக் கூட்டத்தை நான் ஏற்கனவே 2 தடவை புறக்கணிச்சிட்டாங்க, இந்த தடவையும் புறக்கணிக்கிறோம், முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு எப்படி நிதியே கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகணும்? இப்படி தானே போன தடவை 2 தடவை வீடியோ போட்டீங்க, எதுக்கு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்க? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போன உடனே தம்பிகள் மீதான வழக்கு வந்து அப்படியே நீர்த்து போகிறது அப்படின்னு தானே வெகுஜன மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ எதுக்கு திடீர்னு போகிறீங்க? நல்லா யோசனை பாருங்கள். யாரை காப்பாற்ற போகிறீர்கள்? நீங்கள் உங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது மெட்ரோ வருவதற்காகவா? மெட்ரோ வருவதற்கு தாண்டி பல விஷயங்கள் இன்றைக்கி பேசுவதற்கு இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேசுவதற்கு இருக்குது. இப்போ எலெக்ஷன் வர நேரத்தில் இதெல்லாம் பிஜேபி வந்து கொடுக்குமா கொடுக்காதா? இப்போ பழனிசாமி அவர்கள் அவரும் சொல்கிறார், எனக்கு வந்து மெட்ரோவுக்காக நான் பிரதமர்கிட்ட பேசியிருக்கேன். வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வரும்போது மெட்ரோ வரும். அப்போ என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் போவது இதற்காக இல்லை, திமுகவுக்கும் அவுட்புட் கிடச்சிருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் வந்துட்டு போன பிறகு கண்டிப்பாக பல விஷயங்கள் நடக்கும். ஏன் நடக்கும்? இதே மாதிரி தான் பிரதமர் கொல்கத்தா வந்துட்டு போனார், அங்கே ரைடு. இதே மாதிரி தான் பிரதமர் வந்து மகாராஷ்டிரா வந்துட்டு போனும்போது அங்கே இருக்கக்கூடிய சஞ்சய் ரகாவத் வீட்டிலேருந்து பல பேர் வீட்டில் ரைடு. இப்போ பிஜேபியுடைய பேட்டர்ன் எப்படின்னா, பிரதமர் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு 2-3 நாள் கழித்து ரெய்டு வரும். ஏன் ரெய்டு வருது? அதாவது இந்த பக்கம் பிஜேபி கூட்டணி வலுப்பெற்றுட்டு இருக்கும், இந்த பக்கம் இவங்க ரெய்டில் பதட்டமாகி இவங்களுடைய சொத்தை காப்பாற்றுறதுக்கு இது ட்ரை பண்ணுவாங்களோ இல்லையா, கட்சியை விட்டுருவாங்க. இது எல்லா ஊர்லேயும் நடந்தது. ஹேமந்த் சோரனுக்கும் இதான் நடந்தது, கெஜ்ரிவாலுக்கும் இதான் நடந்தது, அதுதான் இங்கேயும் நடக்க போகிறது. இது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஈடி வரப்போகுதுங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா ஈடி வரப்போகுது, நம்ம வந்து மாட்ட போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதை தடுக்கிறதுக்கான வழி என்ன? ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ஒரு விலை இருக்கிறது. துரைமுருகனுடைய பையன் கதிர் ஆனந்த் வந்து வீட்டில் ரெய்டு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து அவரும் ஜெகத் ரட்சகனும் டெல்லிக்கு போனாங்க. எதற்காக? மக்கள் பிரச்சனைகளுக்காக போனீர்களா? கேட்டால் டெல்லியில் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆஃபீஸே இல்லை, இவர் எதுக்கு போகிறாரு? எந்த மினிஸ்டர் பார்த்தார்? நல்லா யோசனை பாருங்க. இதே மாதிரி தான் பொன்முடி வழக்கு. ஐயா எங்களுக்கு வந்து உடம்பு அதாவது வயசாகிடுச்சு ஐயா, அவங்களும் உங்கள் மனைவியும் பொன்முடியும் உங்கள் மனைவியும் நீதியரசரை பார்த்து கேட்டு எங்களுக்கு வயது முதிர்ந்து விட்டது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் தளர்வு கொடுங்க கேட்டிங்களா இல்லையா? பேசுறது திராவிடம், நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம் அப்படிங்கிறீங்க. அந்த பக்கம் போய் இப்படி கேட்டுட்ருக்கீங்க, கெஞ்சிட்டு இருக்கீங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பாய்ந்து ரவுண்டு பண்ணிட்டாங்க. KN Nehru round பண்ணிட்டாங்க. ஏவா வேலு அடுத்து வரப்போகுதான், அடுத்து பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர். இதெல்லாம் ரேடாரில் இருக்கக்கூடிய நிலவரம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். இப்போ என்னென்னா திமுகவுடைய கஜானாவை கை வைக்கும் போது இவர்கள் ஆட்டம் காணுகிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மாப்பிள்ளை அவர்கள் போய் டெல்லியில் வந்து பேசி கூட்டணியை இறுதி செஞ்சது உங்களுக்கு தெரியும். அப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய சில பேரை பார்க்க முயற்சி பண்ணியிருக்காரு, முடியல. ஏன்னா பிஜேபி தன்னுடைய கதவை அடைத்து விட்டது. பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி? அவங்களுக்கு இப்போ என்ன பணமாக வேணும்? நல்லா யோசனை பாருங்கள். பிஜேபிகிட்ட பணமாக இல்லை, உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க பணம்.
அப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு இருப்பாங்க? அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? 2029 மோடி வந்து பெரும்பான்மையாக ஆட்சிக்கு வரணும். அந்த பெரும்பான்மையாக ஆட்சிக்கு வருவதை தடுப்பது எது? இங்கே இருக்கக்கூடிய 40 எம்பிக்கள். 40 எம்பிக்களை வாங்கிட்டா இன்னொன்று 2029 நிறையா மாநிலங்களில் அவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு அவங்களுக்கு கை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ அப்பாயின்மெண்ட் கேட்கறது வாயிலாக என்ன சொல்கிறதுனா, பிரதமர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்குறோம், அதாவது நாங்கள் அதாவது என்னுடைய தகுதியெல்லாம் விட்டுட்டு நான் பிரதமரை போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு பிரதமரை பார்த்து எப்படியாவது இந்த மெட்ரோவை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. இது கொடுக்கலன்னா, கொடுத்தாங்கன்னா பிரதமரை நான் சந்திக்க சென்றேன், என் அனைத்தையும் நான் வலியுறுத்தினேன், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒன்று தான் எனக்கு முக்கியம், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இன்னொன்று, ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போனால் மோடி மட்டுமா பார்ப்பார்? போன தடவை மோடி மட்டுமா பார்த்தார்? அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய மைய மண்டபத்தில் 2 RSS பிரமுகரை சந்தித்தார். பேசுகிறது வந்து RSSஐ நாங்கள் ஒழிக்காமல் விட மாட்டோம்னு. ஆனால் RSS பிரமுகர்கள்ட்ட உதவி கேட்டு பீகாருக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்புனது யார்? அந்த RSS பிரமுகர்களை சந்திக்க ஏற்பாடு பண்ண மீடியேட்டர் யார்? அண்ணன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாள் 2G matter தான், அவர் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அவருக்கு அவங்களுக்கு என்ன கனெக்ஷனு? அப்போ உங்களுக்கு கொடுக்குற டீலிங் என்ன? இங்கே மட்டும் மோடியும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்ல வேண்டியது பிஜேபி பாசிசங்கிறது. அங்கெல்லாம் கொஞ்சம் குழாவி கொண்டு இருக்கிறீர்கள், மக்களுக்கெல்லாம் தெரியாதான். இன்னொரு பக்கம் பார்த்தா கனிமொழி அவர்கள், அதாவது என்னென்னா இவங்க எவ்வளோ பயந்து போயிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பிரதமர் மோடிக்கு வந்து குடை எடுத்துகிட்டு போனாங்க பாருங்கள். உலகத்திலேயே வெள்ளை குடை எடுத்துகிட்டு போன ஒரே ஒரு சொல்கிறாங்களே ஒரே குடும்பம் இவங்க தான்ப்பா. அப்போ இவர்களுக்கு ஒன்று வேணா துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்கும் போது நேராக மோடி அவர்கள்ட்ட தானே போய் ஆசி வாங்கிட்டு வந்தார். எதுக்கு நீங்கள் மோடி அவர்களை பார்க்க போனீங்க? பிஜேபி என்ன நினைக்குது? பரவாயில்ல, அவங்க எதுக்கு வராங்கன்னு தெரியும் சார். இப்போ ஒரு பெரிய ஒரு நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி இருக்கார், நம்மளை வந்து எதிர்த்துட்டு இருக்கார். அவர் வந்து நான் அவரை வந்து ஒழிக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம அவரை வந்து அவர் நம்மளோட நேரடியாக எதிரியாக இருந்தாருன்னா அவரை வந்து எதிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து சண்டை போடலாம். அவர் நேராக வந்து யா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? போப்பா சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை என்ன? அப்போ இதெல்லாம் பழனிசாமிக்கு தெரிஞ்சதுனால தான் முதல்ல போய் பிஜேபியோட கூட்டணி வச்சு இவங்களை அடிக்கிறதுக்கான வேலையை சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப தெம்பாக இருக்காங்க. என்டிஏ என்ன தெம்பாக இருக்காங்க? ஒன்றும் இல்லை, நாங்கள் பாட்டு கூட்டணியை வலிமைப்படுத்திடுவோம், இந்த பக்கம் உங்களை அடிக்கிறதுக்கு இடி சிபிஐலாம் விட்டுருவோம், நீங்கள் ஓட போகிறீங்க, இருக்கிற அமைச்சர்கள்லாம் அவங்க பதவி அவங்களுடைய அதாவது ஜெயிலுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க நிறையா வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ தொகுதியை கவனிப்பாங்களா? இல்லை வந்து நான் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக்குவதான் கடமை, உதயநிதியை முதலமைச்சராக்குவதான் கடமை அப்படின்ட்டு கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பாளா? பேசுகிறது மட்டும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இவர்களுக்கு இதெல்லாம் இருக்கிறதா? நேற்று நடைபெற்ற சம்பவத்தை பார்த்தீங்க, வானூரில் இந்த இளம் பெண்ணை மிரட்டி அந்த வீடியோ வெளிவரக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோ பாடுபடுறது. இன்னொரு பார்த்தா நிலை வித்துவான்கள் நிறைய பேர். இப்போ கனிமொழி அவர்கள் அவருடைய பேச்சு, அதாவது வந்து எலெக்ஷன் வந்தால் வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாடு மீது பாசம் வந்து விட்டது. காமா எலெக்ஷன் வந்துவிட்டால் மோடி வருவார், தமிழ் மாதிரி ஒரு மொழியே இல்லை, தமிழ் நான் ஏன் கற்றுக்கொள்ளவில்லை என்று தெரியவில்லை அப்படின்னு தப்பு தப்பாக வேறு திருக்குறள்லாம் பேசுவார். இதெல்லாம் நடக்கும். அதான் பிஜேபி இதை பற்றியா நமக்கு தெரியுமே. நீங்கள் யார்? தேர்தல் வந்த உடனே ஆசிரியர்கள் மீது பாசம் வருகிறது, அந்த ஆசிரியர்கள் தகுதி தேர்வு அதை நாங்கள் எதிர்க்கிறோம், ஸ்டாலின் அவர்கள் உங்களை காப்பாற்றுவார்னு அறிக்கை விடுறீங்க. இதே ஆசிரியர்களை தானே தெருவில் நிற்க வச்சிங்க, உங்களை எதிர்கட்சியாக்கும்னு சொன்னாங்களே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், வீடு தேடி ரேஷன், இப்படி இதெல்லாம் எதுக்கு? தகுதி வாய்ந்த அனைவருக்கும் இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுக்கிறோம். எதற்காக? மக்கள் என்ன கேட்குறாங்க? நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே சொல்லுங்கள். இந்த குரூப் 4 தேர்வில் எவ்வளோ பேர் எழுதி நீங்கள் நடு ரோட்டில் இருக்கிறாங்க. அதில் நடந்த குளறுபடிகளை நம்ம பார்த்துருக்கோம். இன்னொன்று, ஒரு அரசு வேலை போகணுன்னா அதுக்கு பணம் கொடுக்குற அது பெரிய ஸ்கேமு. மக்கள்கிட்ட பெரும்பாலும் இது போய் சேர்ந்து விட்டது. இதிலிருந்து என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்ருக்காங்க. இப்போ திமுகவுக்கு உள்ள பயமே என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒன்று பெரிய அளவுக்கு இன்றைக்கி எடுபட்டுட்டு இருக்குது மக்கள்கிட்ட. ஏன்னா வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது, ஏன்னா இவங்க அமைதியாக இருப்பதில்லை. இன்றைக்கி எலெக்ஷன் வருது, கிட்னி திருட்டு நடக்குதுங்கும் போது ஹாஸ்பிட்டலில் மூடி இருந்தால் அவங்களுக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். அந்த வானூரில் இருக்கக்கூடிய பெண்ணை மிரட்டி பாலியல் பிரச்சனை பண்ணி உங்கள் கட்சிக்காரரை நீங்கள் கட்சி விட்டு தூக்கி உடனே ரிமாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய பெருமை கூடியிருக்கும். ஆனால் நிறைய பேரை காப்பாற்றக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் இருக்கிறதா இல்லையா? அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க? இப்போ என்ன விஷயம்? மோடி அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அப்பாயின்மெண்ட் மோடி கிட்ட மட்டும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டா மோடியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் பல பேரை பார்க்குறதாங்க. ஏன்னா இதுக்குன்னே வந்து பல பேர் இருக்காங்க. போன தடவை ஸ்டாலின் அவர்கள் அப்படி தானே பண்ணார். அப்போ கனிமொழி அவர்கள் வந்து திடீர்னு பிஜேபி எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்புனா வரக்கூடியது சட்டமன்ற தேர்தல். இதில் எதுங்க பிஜேபி வந்தது? பிஜேபி நிதி கொடுக்கல. இதான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்களே, மக்களுக்கெல்லாம் பிடிச்சி பிஜேபி தான் நிதி கொடுக்காதுன்னு ஊருக்கே தெரியுமே. அப்புறம் என்ன பாசிச பாஜக? இங்கே வரக்கூடிய தேர்தல் என்ன? பழனிசாமியா ஸ்டாலினா விஜயா, இதுதான் தேர்தல். இல்லை ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். இதில் வந்து திமுக ரொம்ப கிளவராக பண்ணுறாங்களாம். அதாவது என்ன, பிஜேபி பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு இந்த உருட்டெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமாங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஒரு விஷயந்தான், அதாவது திராவிடம் அப்படிங்கிற பேரில் ஒருவர் வந்து நன்றாக பேசி, அதாவது காசே இல்லாத ஒருத்தர் நன்றாக பேசி ஆட்சியை பிடிப்பார். அதன் வழியாக அந்த குடும்பம் அப்படிங்கிறது ஆசியாவில் மிகப்பெரிய குடும்பமாக மாறும். அந்த பணத்தை வைத்து இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு, அதாவது என்னென்னா தமிழகமே அவங்க கைப்பற்றி விட்டார்கள். தமிழகத்தில் நாங்கள் வைத்தது தான் சட்டம்ங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. இது சாமானிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுகிறார்கள். அங்கொன்று இங்கொன்றுமாக இருந்தது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அதிகாரிகள் ஆட்சி நடக்குது. மக்கள் பரிதவித்து கொண்டிருக்கிறார்கள். ஜாக்டோஜியோவிலிருந்து எல்லாருமே உங்களை எதிர்கட்சியாக்குற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் பணம் கொடுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கும் போது தான் இடி உள்ளே வந்து உங்கள் பண ஃப்ளோவையும் தடுக்க போகுது. அப்போ எப்படி நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கீங்க? ஒரு இடம் கூட தெரியவே இல்லையே.
இவர்கள் கனவு கோட்டை கட்டி கொண்டு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி திமுகவோட நிலைமை என்ன? ஜெயிச்சிரும் போல இருக்குதுன்னு நினச்சோம். இப்போ நிலைமை என்ன நீங்களே சொல்லுங்கள். அப்போ வரக்கூடிய காலங்களில் இவர் டெல்லி போனாலும் வேலை நடக்காது. முதல்ல இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரான்னு பார்க்கணும். இவர் நம்ம மோடி எப்படி அப்படின்னா நல்லா யோசனை பாருங்கள். அதாவது ஸ்டாலின் எதிர்கட்சியாக தலைக்கும் போது லெட்டர் மேலே லெட்டர் எழுதுவார். ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடியும் பார்க்கக்கூடிய மோடி என்னை பார்க்கவில்லையா பார், பார்க்க மாட்டார் சார். அவருக்கு காரியம் ஆகணும்னா பார்ப்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, மோடியை வழி அனுப்ப கொடுக்குறாங்களா? அவருக்கு எடப்பாடி தான் முக்கியம். இப்போ நீங்கள் கடிதம் எழுதியிருக்கீங்க, மேலே பிஜேபி என்ன பண்ணும்? உங்களால் ஒரு காரியம் ஆகணும்னா உங்களை கூப்பிடும், இல்லாட்டினா கூப்பிடாது, அவ்வளோதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. நீங்கள் போய் பார்க்குறது எதற்காக? இப்போ நீங்கள் அந்த அறிக்கை விடுறது எதற்காக? பிஜேபிகிட்ட சொல்கிறீங்க, ஐயா நாங்கள் ரெடியாக இருக்கோம் ஐயா, நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே வந்துடுவோம் ஐயா, எதற்கும் தயாராக இருக்கிறோங்கிற வெளிப்படையான ஸ்டேட்மெண்ட். உள்ளுக்குள்ளே யார்ட்டையாவது மூளை சொல்லி விடுறதில்லை, வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறது. இதை பிஜேபி ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனாலும் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அதாவது என்னென்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு தமிழ்நாட்டை இவ்வளோ கந்தரகோலமாக்கிட்டு நிதி பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனையுமாக்கிட்டு மறுபடியும் 2021 நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு சாதனை பண்ணிடுவோம். நிறைய அறிஞர்களை வச்சு பேச வைக்கிறாங்க பாருங்கள். ஹென்ராம் மாதிரியான அறிஞர், நக்கீரன் கோபால் மாதிரி அறிஞர், அதுக்கப்புறம் நிலைவெத்துவான் கருணாசு, சத்யராஜ், இப்படி ஒரு பெரிய கூட்டமே கேட்டால் திராவிடம் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், திராவிடம் ஆளட்டும், அது ஒரு குடும்பமாக இருந்தால் சரியாக வருமாங்கிறது தான் மக்களுடைய கேள்வி. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.